இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் இந்த சமூகத்துல எப்படி எல்லாம் வந்து இருக்கா, ஆஹ் எப்படி இருக்கணும், அண்ட் ஆல்சோ ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண மாதிரி இருக்கு. என்னதான் நம்ம வந்து இப்ப வெளியில வந்து நைட் டைம்ல நம்ம சுத்துறோம், எல்லாம் பண்றோம், ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து வேற மாதிரி இருந்தாலும், பட் ஒண்ணும் வேற வேற சில இடத்துல ட்ரெஸ்ஸஸ் வேற போடுறதுனால வந்து ஆஹ் அது நல்ல விதமா பார்க்கப்படலைன்றதும் வந்து இந்த கதை மூலியமா தெரியுது. எல்லாரும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. It was very interesting and நல்லா த்ரில்லிங்கா இருந்துச்சு. நல்லா கொண்டு போயிருக்காங்க இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆஹ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. It was very nice actually. ஃபேமிலியா பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி தானே இருக்கு. So they can able to watch. ஒரு பெண்கள் பார்க்கலாம், அம்மாக்கள் பாக்குற மாதிரி இருக்கு. இதனால தன் குழந்தை எப்படிலாம் வந்து பாத்துக்கணும்ன்றதும் தெரியுது. அப்பாங்களுக்கு முக்கியமா பாக்குற மாதிரி தான் இருக்கு. Because they doesn't know. ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது இந்த மாதிரி இருக்குமான்றது. அது மூலியமா வந்து தன்னோட குழந்தைய எப்படி பாத்துக்கலாம்ன்றது தெரியும்.
நல்லா இருக்குண்ணா. ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. சோ எல்லாருமே வந்து பார்க்கலாம். எல்லாருமே தெரிஞ்சு ஆஹ் ஆஹ் எப்படின்னா எல்லாருமே சோசியல் மீடியா அடிக்ட், அதனால தப்பு பண்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல மெசேஜ் ஆஹ் புரிய வச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி. செமையா எல்லா எல்லாருமே செமையா இருக்கு. அவங்க அவங்களுக்கு அவங்க கேரக்டர்ஸ் அவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது, பட் நல்ல மெசேஜ் இருக்கு. அதை பார்த்து அவங்க திருந்தலாம். எனக்கு எப்படி சொல்றது தெரியல.
ஃப்ரெண்டு தான் ஆக்ட் பண்ணாங்க அம்மா கேரக்டரா. உண்மையா சொல்லும் போது நல்லா தான் இருந்தது. இப்போ ஐ மீன் இந்த சொசைட்டில என்ன ட்ரக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி படம் தான். ஆனா எல்லாருமே வந்து பாருங்க, நல்லா இருக்கும். புரியல. ஆஹ் செம்மையா இருந்துச்சு உண்மையா சொல்லும்போது. அவங்க போலீஸ் கேரக்டரா சீரியல்ல பாத்துருக்கோம் சரவணன் மீனாட்சில. இப்போ போலீஸா பார்க்கும்போது செம்ம டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கு. ஆஹ் செம்மையா இருக்கு உண்மையா. ஆஹ் படம் வந்து பாருங்க, எல்லாருமே வந்து பாருங்க, உண்மையா சூப்பரா இருக்கு. அவுட் ஆஃப் டென் எயிட் சொல்லலாம். Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு. எக்ஸ்ட்ரீம் படம் எல்லாமே பார்க்கலாம் எல்லாரும். ஒரு பெண்களுக்கான விழிப்புணர்வு தான் இது. ஆம், பெண்கள் இப்படிதான் இருக்கணும் என்ற ஒரு முறையை எடுத்துன்னு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. அவங்க ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கு, ஃபைட் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு. பட் ஆனா சாங்ஸ் எனக்கு தெரியல அந்த அளவுக்கு. சூப்பர்.